நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புண்ணாக்கு. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செடிகளுக்கு புண்ணாக்கு தான் கொடுக்க போகிறோம். இது கொடுக்கறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன புண்ணாக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லிடுறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணாக்குகள் அனைத்தும், அதாவது வேப்பங்கொட்டை, கடலை புண்ணாக்கு, எள், கொட்டமுத்து, தேங்காய் புண்ணாக்கு, இது மாதிரியான அனைத்து வகையான புண்ணாக்குகளை இது மாதிரி அரைச்சி நம்ம மாவு மா பவுடராக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே லிக்யூடாக தான் கொடுக்குறோம். புண்ணாக்கு கரைசல் ஊற வச்சு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அப்போதைக்காக தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொடுத்தா தான் நம்ம கொடுக்குறது மண்ணுக்கு, மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரி மண்புழுவுக்கான உணவு தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செடியை கவாத்து பண்ணி விட்டுருக்குறோம். அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செடியெல்லாம் வெட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் ஏற்கனவே பார்த்தது தான். இப்போ இந்த செடியெல்லாம் கவாத்து பண்ணி அந்த க ரெண்டு பக்கம் வாணி மாதிரி எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே அந்த கவாத்து பண்ண செடியை போட்டு மேலே சாணி குப்பை ஆட்டு குப்பையெல்லாம் போட்டுட்ருக்குறோம். தெரியுதுங்களா? இப்போ இதுக்கு மேலே நம்ம இப்போ போடக்கூடிய புண்ணாக்கை போட்டுவிட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுற போகிறோம். இந்த மாதிரி இந்த புண்ணாக்கை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு மண்ணிலேயே இருக்கும். அதாவது நுண்ணுயிரிக்கான உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா நுண்ணுயிரி உள்ளேயே மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது. மல்டிப்ளை ஆக ஆக நமக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு தடவும் நம்ம இவ்வளோ ஜீவாமிர்தம் இவ்வளோ கொடுத்தோம், பஞ்சகாவியம் இவ்வளோ கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக கொடுத்தாலும் நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டா ஓகே. இப்போ நம்ம இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் எவ்வளோ ரொம்ப சிரமமாக இருக்குது. நாட்டு மாடு இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியுது. அப்படி நாட்டு மாடு இல்லாதவங்களுக்கு நம்ம இந்த நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து சாணி எப்படி பிரித்து எடுத்து நம்ம பாக்டீரியாவாக பயன்படுத்துறது, அதாவது ஒரு விவசாயியே அந்த சாணப்பாசி கரைசலை தயாரித்து அவங்க அவங்க காட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிரி பெருகும், மண் பொது பொதுன்னு ஆகும். மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, நம்ம சூரிய ஒளியில் உள்ள சத்தை பூராமே செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவு குறையும். இதை கொடுத்த உடனே நமக்கு த பிரச்சனை முடிஞ்சிடாது. இந்த சாணு பாசி கரைசலை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் லிக்யூடாக தான் இருக்கும். அதை வந்து ட்ரிப்புலேயே அடைக்காது. நம்ம கொடுக்க கொடுக்க மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு மண்ணையும் வளமாக்கிடுது. அப்படி மண் வளமாயிருச்சு அப்படின்னா தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோட ரிசல்ட் நல்லா கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு நம்ம மீன் அமிலம் பத்து நாளையில் தயாரிச்சுக்கலாம். சர்க்கரை நாலில் ஒரு பங்கு, நாட்டு சர்க்கரை நாலில் ஒரு பங்கு இருந்தால் போதும். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாசு தயாரிச்சுக்கலாம். இந்த புண்ணாக்கை வச்சு என்பிகே தயாரிக்கலாம். இலைதழையை வச்சு நுண்ணூட்டம் தயாரிக்கலாம். இதெல்லாம் எப்படிங்கிறது நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறோம். நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. இந்த மாதிரி இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும், நமக்கு எப்படி பண்ணால் இடுபொருள் செலவு குறையும் அப்படிங்கிறதுக்கான இதைத்தான் வந்து நம்ம பயிற்சியாகவும் சொல்லிக் கொடுக்குறோம் நம்ம இடத்துலையே. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம செய்யும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம காட்டிலே நுண்ணுயிரி பெருக்கத்தை அதிகம் பண்ணிட்டோம்னு வைங்க, நம்ம கொடுக்க வேண்டிய இடுபொருள் செலவும் குறையும், நுண்ணுயிரிக்கான இது எல்லாமே நமக்கு குறையும். அப்படிங்கிற செலவு குறைஞ்சாலே வரவு வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா என்னுடைய காட்டுக்கு இப்போ பூச்சிக்கு, புழுவுக்கு, வண்டுக்கு, அனைத்து விதமான நோய்களுக்கு நானே தயார் பண்ணி அடிச்சுக்கிறதுனால தான் எனக்கு வந்து செலவு குறையுது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. இது மாதிரியான இது பூச்சிகள் இப்போ பார்த்திங்கன்னா மல்லின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே மொக்குப்புழு, காம்பு சுருக்கம், செடி காயறது, மொக்குப்புழு, இந்த புழு அனைத்து விதமான கண்ட்ரோலுக்கும் நம்ம இதை தாங்க பயன்படுத்திக்கிறோம். நண்பர்களே பாருங்கள், இப்போ இதுக்கு தான் புண்ணாக்கு இந்த குப்பை மேலே தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே கலந்த புண்ணாக்கு. வயலுக்கு ஐம்பது கிலோ இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு இலைதழை மக்க அடியில் கொடுத்துருக்குறோம், மேலே வந்து குப்பை போட்டிருக்கோம், அதுக்கு மேலே தான் இந்த புண்ணாக்கை கொடுக்குறோம். இப்போ அந்த புண்ணாக்கை கொடுத்துட்டு அடுத்தது மண்ணை போட்டு மூட போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் வெட்டி விட்டாச்சு. வெட்டி விட்டு இப்போ தான் அரும்பு எடுக்குது. அரும்பு எடுக்குங்காட்டி நம்ம இந்த புண்ணாக்கெல்லாம் போட்டுவிட்டு பாருங்கள், புண்ணாக்கு போடுறாங்க. இது மாதிரி புண்ணாக்கு போட்டுவிட்டு நம்ம மேலே மண்ணை மூடி விடணும். மூடி விட்டு அதுக்கு மேலே இந்த சைடில் இருக்கிற ஓசை எடுத்து சென்டரில் போட்டுவிட்டு, இது பார்த்திங்களா சொட்டு நீர் டியூப்பு, அதை எடுத்து சென்டரில் போட்டுவிட்டு நம்ம தண்ணி கொடுப்போம். அந்த தண்ணியில் தான் நம்ம சாணப்பாசி கரைசலை கொடுப்போம். சாணப்பாசி கரைசல்லையே மீன் அமிலம் போட்டு வச்சுருக்கிறோம், பொட்டாஸ் கரைசல் போட்டு வச்சுருக்கிறோம், என்பிகே போட்டு வச்சுருக்கிறோம். அதோடு பார்த்திங்கன்னா நுண்ணூட்டமாக இலைதழையை போட்டு கொடுப்போம். அப்படி கொடுக்கறதுனால தான் நம்ம உரக்கடைக்கே போக வேண்டிய செலவும் இல்லை, நமக்கு தேவையான ரிசல்ட் அனைத்தும் இதுலேயே கிடத்த கிடச்சிக்கு. தழைச்சத்து இல்லை, மணிச்சத்து இல்லை, சாம்பல் சத்து இல்லை, கால்சியம் மெக்னீசியம் இல்லை, நுண்ணூட்டம் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று நம்ம கொடுக்கவே தேவையில்லை, அனைத்தும் இதுலேயே நமக்கு கிடச்சிக்கும். ஏன்னா அனைத்து விதமான பாக்டீரியாவும் உற்பத்தி ஆகல செடிக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே நமக்கு எடுத்து கொடுத்துடும். அப்படி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு பாக்டீரியா தயாரிக்கிறதுனால தான் நமக்கு செலவு மீதி ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு தடவும் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் பார்த்திங்கன்னா செலவு அதிகம். நம்ம ஒவ்வொரு டைமும் சாணம் வேணும், இடுபொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக முன்னே தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ மாடாக நாட்டு மாடு இல்லை, இப்போ நாட்டு மாடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். பாருங்கள், இப்போ இதில் குப்பை போட்டாச்சு, இந்த பக்கம் ஆளுங்க மூடிக்கிட்டு வர்றாங்க. தெரியுதுங்களா எவ்வளோ தெளிவாக? இப்போ இந்த மாதிரி குப்பையை மூடி விடும்போது இந்த இலைதழை மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மக்க மக்க நமக்கு நல்லா செடிக்கு சத்து கிடைக்கும். நம்ம இடுபொருள் செலவை குறைக்கலாம். நீங்கள் எடுத்தோன்னே சாணப்பாசி கரைசல் கொடுத்தோன்னே நமக்கு எந்த குப்பை கொடுக்க தேவையில்லையா, உரம் கொடுக்க தேவையில்லையான்னு கேட்குறீங்க. ஆனால் கொடுக்க தேவையில்லை, உடனே கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து மண்ணை மாற்றி அதுக்கப்புறம்தான் இடுபொருள் செலவு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நம்ம இதில் போட்டிருக்கக்கூடிய இலைதழை மக்கு, குப்பை இதையெல்லாம் சாப்பிட்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதை மக்க வச்சு மக்க வச்சு செடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுக்கும். பத்தாததுக்கு காற்றுல, சூரிய ஒளியில், மண்ணில் இருக்கக்கூடிய சத்தையும் அது எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கறதுனால தான் நமக்கு இடுபொருள் செலவு குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைய ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ மூட முடி காடு எப்படி இருக்குன்ட்டு.
சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் போட்டு குப்பையை மூடணும்னா, ஏன் குப்பையை மூடுறோம் அப்படின்னா தழைச்சத்து வந்து எக்காரணத்தை கொண்டு ஆவி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி ஆவி ஆகாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம லேசாக மண்ணை போட்டு மூடுறோம். பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நான் புண்ணாக்கும் ஊற வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இரநூறு லிட்டர் பேரலு, அங்கே ஐநூறு லிட்டர் சின்டெக்ஸு, இந்த மாதிரி பேரல் எல்லாம் ஊற வச்சு ட்ரிப்பை போட்டு நடுவால் தண்ணி விடும்போது மேலே ஊற்றி விட்ருவேன். ஏன்னா ஊற்றி விடுறது உடனே எடுத்து கொடுக்கும். நம்ம மண்ணில் போடுறது கொஞ்சம் மெதுவாக தான் எடுக்கும். நுண்ணுயிர் போய் கொஞ்சம் கொஞ்சமாக மக்க வச்சு கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம எதை செய்கிறோம், அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் குப்பை போட்ட போன வருஷம் கவாத்து பண்ணப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க போட்டது. இப்போ அடுத்தது இந்த வருஷம் கவாத்து பண்ணையில் தான் நம்ம குப்பை போடுற ஒரு வருஷத்துக்கான இடுபொருள் செலவே கிடையாது. இப்போ நம்ம செய்கிற செலவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பேட்ச் அதிகபட்சம் பதினஞ்சுலேருந்து முப்பது நாளில் அனைத்து விதமான நமக்கு கூலியிலிருந்து எடுக்கக்கூடிய இடுபொருள் வரைக்கும் அனைத்து உண்டான செலவையும் நமக்கு இந்த மல்லிகைப்பூ செடி எடுத்து கொடுத்துடும். அதுக்கு மேலே மீதி மாதம் பூரா நமக்கு லாபம். பூ பறிக்கிறது களை வெட்டுறது மட்டும்தான். மருந்து நம்மளே தயாரிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூவில் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பிரச்சனை இந்த மொக்கு கருகள், காம்பு சுருக்கம், அதே சமயத்தில் பூ கலர் மாறுறது, செடி காயறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே நம்ம உயிர் உரத்தை வச்சு நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு நம்ம தயார் பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கிது. எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஈஸியாக ஜெயிக்க முடியுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்காகத்தான் நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். ஒரு விவசாயி வந்து எப்படி செலவை குறைக்கணும், எந்த மாதிரியான பூச்சி கட்டுப்பாடு பண்ணணும், இந்த மாதிரி புல்லு இல்லாமல் காட்டை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு ஒரு பத்து இருபது பர்சன்ட் இதுலேயே கிடச்சிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு, செய்யறதுக்கு. ஆனால் செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரிசல்ட்டு மொத்தமாக கிடைக்கும்போது அந்த ரிசல்ட்டு பார்க்கையில நல்லாயிருக்கும்.